அகர முதலின முரசை ஐம்பந்துரக் சரமு அகில கலைகளும் கொண்ட துவமும் அபரிமித சுருதையும் அடங்கும் தனி பொருளைய பொருளுமாய ஆய பொருளுமாய அறிவை அறிபவர் அறியுமின்பந்தனை துரிய முடிவை மற்றதொரு காலம் ஆதொரு காலம் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை மொழி வர நிறைந்தெங்கணி பதனை நிகர் பகர அறியதை மிசும்பின் புரற்றயம் எரித்த பெருமானும் ஆ எரித்த பெருமா நிருப குரு பரகுமரென்றென்றும் பக்தி கொடு பரவ அருளிய மௌனமன் தனை பழைய வழி அடிமையும் விளங்கும்படி இனிது அருள்வாய் ஆ உணர்த்தியருள்வாயே தகு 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 தன் தன் தகு தகு கடிக

மொகு மொகன அதிர முதிரண்டம் பிழக் கணி மிரலகை கரணமிட உளகெங்கும் பிரமி முடுகு பயிரவர் பாவுரி கொண்ணி புரப்படு கழத்தில் ஒரு கோணி கழத்தில் ஒரு புது கழகு கொடி கருடனங்கம் பொறக்குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் நிறமிட முரசிசரவின்ற கரச அழித்த பெருமாளி ஆ அழித்த பெருமாள் டல முதலென உரைசை பொது திருப்புகள் அகரமுதலென உரைசி ஐம்பந்தோர் அக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி தனிப்பொருளை எப்பொருளுமாய அகரம் முதலெழுத்தாகக் கூறப்படும் ஐம்பத்தொரு அக்ஷரங்களையும் அகில கலைகளும் சகல கலைகளையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் பலவகைய உண்மை பொருட்களையும் எண்ணறிய மறைப்பொருள்களையும் தனக்குள் அடக்கிக் கொண்டிருக்கும் ஒப்பற்ற பொருளை எல்லா பொருள்களுமாய் விளங்கும் அறிவை அறிபவர் அறியும் இன்பம்தனை துரிய முடிவை அடி நடு முடிவில் தனை சிறிய அணுவை அணுவினின் மலமு மற்றதொரு காலம் அறிவை அறிந்தவர்கள் அறிந்து அனுபவிக்கும் பொருளை துரிய முடிவை யோகியர் தன்மயமாய் நிற்கும் உயர்நிலையிலே விளங்கும் முடிவுப் பொருளை அடி நடு முடிவு இம்மூன்றும் இல்லாத துங்கம் தனை பொருளை சிறிய அணுவை அணுவினின் சிறிய அணுவினின் அணுவை சிறிய அணுவுக்கும் அணுவாய் விளங்கும் பொருளை மலமும் நெஞ்சும் குணத்ரயமும் அற்றதொரு காலம் ஆணவும் கண்மும் மாயை எனப்படும் மும்மலங்கள் மனம் புத்தி அகங்காரம் சித்தம் ஆகிய கரணங்கள் சத்வம் ராஜதம் தாமதம் எனப்படும் குணங்கள் இவைகள் பலவும் அற்ற நீங்கின ஒரு காலத்தில் ஒரு காலநிலையில் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறைவு ஒழிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் எரித்த பெருமானும் நிகழும் விளங்குவதான வடிவினை ஸ்வரூபத்தை முடிவில் யுகாந்த காலத்திலே பொருளாய் ஒன்று என்று இருப்பதனை திகழும் பொருளை நிறைவு குறைவு நிறைந்தது குறைந்தது நீங்கும் தன்மையுடையது என்னும் சப்தமே இல்லாது நிறை பொருளாய் எங்கும் நிற்கும் பொருளை நிகர் அதற்கு இணை இகுதென்று பகர அறியதை சொல்லுவதற்கு அறியதாய் சொல்லுவதற்கு இல்லை திகழும் பொருளை விசும்பின் ஆகாயத்திலே பறந்து திரிந்த புறத்தையும் முப்புறங்களை எரித்த பெருமானும் சிரித்து எரித்த பெருமான் சிவனார் உன்னை நிருப குருபரா குமரா என்றென்று பக்தி கோடு பரவ அருளிய மௌன மந்திரம் தனை பழைய நினது வழியடிமையும் விளங்கும்படிக்கினிது உணர்த்தி அருள்வாயே நிருபா அரசே குருமூர்த்தியே குமரமூர்த்தியே என்றென்றெல்லாம் பக்தியுடனே போற்றின பொழுது நீ அருளிய அவருக்கு நீ உபதேசித்து அருளின மௌன மந்திரம்தனை மௌன உபதேச மந்திரத்தை உன்னுடைய பழைய வழி அடிமையாகிய அடியேனுக்கும் விளக்கம் தரும் வகையிலே இனிமை தரும் வகையிலே உணர்த்தி அருள்வாயே உபதேசித்து அருள் புரிவாயாக தகு தகுகு தகு தகுகு தந்துடிகு டிகு டிகுகு டிண்டிண்டி குடிகு தகுதகென கெனசகுத தந்தந்தி தகுத ததுகு தீதோ தனதனன தனதனன தனதன தனதன தன்தனன டுடுடுண்டு தர ரி இடக்கையும் உடுக்கையும் இவியாவும் தகுதகு என்றெல்லாம் பலமுறை இடக்கை என்னும் வாத்தியமும் உடுக்கை வாத்தியமும் பிற எல்லா வாத்தியங்களும் முகுமுகேன அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணம் இட உலகெங்கும் பிரமிக்க நடமுடுகு பைரவர் பவுரி கொண்டின்புற படுகளத்தில் ஒரு கோடி மொகுமு என்னும் பேரொலியுடன் அதிர்ச்சியுரம் முழங்க உள்ள அண்டங்களெல்லாம் அந்த அதிர்ச்சியால் பிளவுபட்டு வெடிக்க நிமிர்ந்து நின்று அலகை பேய்க்கூட்டங்கள் கரணமிட கூத்து வகைகளை ஆட உலகு எங்கும் பிரமிக்க உலகத்தில் உள்ள எல்லோரும் திகைத்து மயங்க நடமுடுகு பைரவர் நடன வேகத்திலே புரியும் பைரவ மூர்த்திகள் பவுரி கொண்டு மண்டலமிட்டு கூத்தாடி மகிழ அசுரர்கள் படு இறந்து படுகின்ற போர்க்களத்திலே ஒரு கோடிக்கணக்கான முதுகழுகு கொடி கருடன் அங்கம் போர குருதி நதி பெருக வெகுமுக கவந்தங்கள் நிறுத்தமிட முரசதிர வென்று இந்திரர் கரசளித்த பெருமாளே வயது முதிர்ந்த கழுகுகளும் கொடி காக்கைகளும் கருடன் பருந்தாகிய பறவைகளும் அங்கம் பிணங்களின் அங்கங்களை கொத்தி தாக்க புருதி நதி பெருக ரத்த ஆறு வெள்ளம் பெருக வெகுமுக கவந்தங்கள் பலவகையான தலையற்ற உடல்கள் கூத்தாட முரசுவாத்தியம் பேரொலி எழுப்ப அசுரர்களை ஜெயித்து தேவேந்திரனுக்கு விண்ணுலக ஆட்சியை தந்த பெருமாளே சிவபெருமானுக்கு நீ உபதேசித்த அருளின மௌன உபதேச மந்திரத்தை உனது பழைய வழியடிமையாகிய அடியேனுக்கும் விளக்கம் தரும் வகையிலே இனிமை தரும் வகையிலே உபதேசித்து அருள் புரிவாயாக i don't